வாழ்க வளமுடன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். திரு பாலகுமாரன் அவர்கள் எழுதிய கதைகள் பகுதியில் திரு பாலகுமாரன் அவர்கள் எழுதிய பெரிய புராண கதைகளில் இன்றைய கதைக்குரிய தலைப்பு கண்ணப்ப நாயனார். சிவசேகரன், இது அப்பா வைத்த பெயர். அப்பா ஆசையாக வைத்த பெயர். இதற்கு தேவனையே எப்போதும் தியானித்து கொண்டிருப்பவன் என்று அர்த்தமாம். எனக்கு இந்த பெயரை வைத்ததால் நான் சிவனை நினைத்து கொண்டிருக்கிறேனா, இல்லை சிவனை நினைத்து கொண்டிருப்பதால் எனக்கு இந்த பெயர் பொருத்தமாயிற்றா? சிவகாச்சாரியாருக்கு யோசனை வந்தது. நாமம் முக்கியமா, நாம் முக்கியமா? பெயரையும் உருவத்தையும் பிரிக்க முடியுமா? பெயரும் உருவமும் தானே அகந்தைக்கு உணவுகள். பெயர் என்பது என்ன? அது வார்த்தை. வார்த்தை எப்படி வந்தது? எண்ணத்திலிருந்து. வார்த்தை முன்னாலா, எண்ணம் முன்னாலா? இரண்டும் ஒன்றுக்கு ஒன்று முந்தி. நாற்பது வயது வாழ்க்கையில் கேள்வி கேள்வியாகத்தான் நிற்கிறதே தவிர எதற்கும் பதில் தெரியவில்லை. யாரை கேட்டு தெரிந்து கொள்வது என்று தெரியவில்லை. சிவகாச்சாரியாருக்கு சிரிப்பு வந்தது. தன்னை நோக்கியே சிவாச்சாரியார் சிரித்து கொண்டார். ஒருவேளை எல்லா கேள்விகளுக்கும் பதில் தெரிந்தவர் யார் என்று எனக்கு தெரியவில்லையோ? அப்பா சொன்னார், தெரியும், என்றாவது ஒரு நாள் தெரிய வரும், காத்திரு. காது மடல் விரித்து எல்லா சப்தங்களையும் கவனி, எல்லா நிகழ்வுகளையும் கவனி. கவனிக்கச் சொல்லியிருக்கிறார்கள் என்று கவனிக்காதே, நீயாய் கவனி. உலகத்தின் எல்லா காரியங்களிலும் புரண்டு எழுந்து உன் மனசு அதற்கு என்ன விதமாய் குதிபோடுகிறது என்று பார். உன் எல்லா எண்ணங்களையும் கவனி. நடப்பவற்றை எதிர்க்காதே, விளைவுகளை மறுக்காதே. ஆபத்தும் சம்பத்தும் இணை பிரியாதவை. அப்பா உலகியாய் வாழ் என்று சொல்லிவிட்டு போனார். உலகியாய் வாழ்ந்தபடியே சத்தியத்தையும் பற்றி கொண்டிரு என்றார். கிண்டியும் அர்ச்சனை தட்டும் புத்தி நிறைய ஆகம விதிகளும் தந்துவிட்டு போனார். காளத்தி மலை மீது இருக்கிற சிவன் கோயிலுக்கு தினசரி பூஜை செய் என்று கட்டளையிட்டார். முதல் நாள் மலைக்கு தட்டு எடுத்து போகும்போது பூஜை என்ற பூஜை என்றால் என்ன அப்பா கேட்டார். பூஜை என்றால் வழிபடல், சிவகோச்சரன் பதில் சொன்னான். வழிபடல் என்றால் என்ன? இன்னொரு கேள்வி வந்தது. வழக்கம் போல பதில் தெரியவில்லை. வழிபடல் என்றால் ஒரு பாதையில் நடத்தல். எல்லோரும் இன்புற்றிருக்க விளைதலே வழிபடுதல் வழிபடல். அப்போது மனசு விசாலமாயிற்று. மனசு விசாலமானால் போதும், அதன் விளைவு சொல்ல முடியாது. அது இல்லாமல் நீ என்ன பாய்ச்சல் பாய்ந்தாலும் வளர முடியாது. துவங்கின இடத்திலேயே நிற்பாய். புரிகிறதா? அப்பாவின் கேள்விக்கு தலையாட்டதான் முடிந்தது.
காளத்தி மலை ஏறுவது அயர்ச்சி தரவில்லை. யோசிப்பு அயர்ச்சி தந்தது. நடுமலையில் படிகளற்ற பாதையில் மரநிழல் படர்ந்த சிறிய பாறை மீது அமர்ந்தார். கண்ணுக்கெட்டினவரை அடர்த்தியான கரும்பச்சை காடு தெரிந்தது. காது மட்டுமே புலனாகிக் கேட்க மிருகங்களின் உறுமலும் பட்சிகளின் கூவலும் சில்வண்டுகள் நாதமும் கேட்டன. குளிர்ந்த வடக்கத்தி காற்று வீசிற்று. மேல் துணியை இழுத்து போர்த்தி கொண்டார். பறையொலி போலும் ஏதோ தொலைவில் கேட்டது. வேடுவர்களாய் இருக்கலாம். மலைக்கு அந்த பக்கம் இன்னும் அடர்த்தியான காடு. அந்த காட்டுக்குள் கட்டுக்கோப்பான வேடுவர்கள் எப்போதேனும் கண்ணில் படுவார்கள். வேடுவர்களுக்கு மிருகங்களை விட மனிதர்களிடத்தில் அச்சம். நூல் உடை தரித்தவர்கள் வந்தால் விலகி பதுங்கிக் கொள்வார்கள். கடந்த பிறகே வெளியே வருவார்கள். வேடுவர்களின் பதுங்கலுக்கு அச்சம் காரணமா, இல்லை வேறு ஏதாவதா? இப்படியும் இருக்கலாம். உன்னோடு என்ன பேச்சு? உனக்கும் எனக்கும் இடைவெளி அதிகம். எந்த விதத்திலும் ஒப்புமை கொள்ள முடியாத வாழ்க்கை. நாம் எதிரும் புதிருமாய் நிற்பானேன்? ஒதுங்கி போதலே சிறப்பு. உன் உணவு எனக்கு குமட்டல், என் உணவு உனக்கு விஷம். உன் உடுப்பு எனக்கு விசித்திரம், என் உடுப்பு உனக்கு வியப்பு. கண்ணும் காதும் கையும் காலும் மனிதர் எனக் கொண்டாலும் அவை பயன்படுத்துவதில் மிகுந்த வித்தியாசம். புலியைக் கண்டால் முகத்தை பொத்திக் கொள்கிறாய். முகம் பொத்தவா கைகள்? வில் வளைத்து சரக்கென்று ஒரு அம்பு சீறும் வாய்க்குள் செலுத்தத்தானே. உள்ளங்காலில் முள் குத்தினால் கட்டையில் உட்கார்ந்து கையால் நெருடி தேடுகிறாய். கைக்கு முள் தெரிகிறது, கண்ணுக்கு தெரியவில்லை. பட்டை கத்தியை பிடித்து படீரென்று உள்ளங்காலில் அடி. இனி அது கைக்கும் தெரியாது. உள்ளே ஆழ தன்னை புதைத்து கொள்ளும். குத்துக்கல், அதை சுற்றி ஒரு வட்டக்கல். இது கடவுளாம். இலை இலையாய் அதன் மீது போடுவதால் உதட்டுக்குள்ளே முணுமுணுப்பதாம். வந்து நமது கடவுளை பார். கையில் வேல், கண்ணில் கருணை, திரண்ட தோள், இடையில் சிறு துணி, உயர்ந்து நிற்கும் கால்கள், இடமொருத்தி வலமொருத்தி, வான்மீது பறக்க மயில் ஊர்தி, நெஞ்சில் பவளமாலை, காலில் வீர சுழல். வா, வந்து கள் குடித்து ஆடு, அவன் பெயர் சொல்லி பாடு. தன்னை மற, ஊன் இழந்து உலகு மறந்து உன் முத்தம் உன்மத்தம் கொள். இலை இலையாய் போட்டு எப்போதும் பேசும் உன் கடவுள் என்ன வரம் கொடுக்கும்? சிவகோசரியார் தன்னுள்ளே எதிர்ப்பதுமாய் வேடனுக்கு விருப்பமாய் சிறிது நேரம் யோசித்தார். தவறு என்று தலை உலுக்கிக் கொண்டார். தட்டு எடுத்து மலை உச்சி நோக்கி நடந்தார். தொலைவே மீண்டும் முரசு அதிர்வு கேட்டது. அந்த பறை அதிர்ந்த இடம் உடுப்பூர். பொத்தம்பி நாட்டு உடுப்பூர். அடர்ந்த கானகமும் பூக்கள் மலர்ந்த வாவிகளும் நிறைந்த ஊர். வேடர்கள் வாழும் ஊர். என்ன சப்தம் அங்கே? அங்கே முதிர்ந்த விழா மரத்தில் வேட்டை நாய்கள் கட்டப்பட்டிருந்தன. பறவைகளுக்கு விரிக்கும் வலைகள் தொங்க தொங்கவிடப்பட்டிருந்தன. பாறைகளில் மழை நெல் காய்ந்து கொண்டிருந்தது. வேட்டையாடிய படுகையில் தலைகள் பாடம் செய்யப்பட்டு வைத்திருந்தன.
துடி, கொம்பு, சிறு பறை முதலிய கருவிகள் வேகமாய் ஒலிக்க வேடர்களின் தலைவன் நாகன் எழுந்து நின்றான். இடுப்பிலே புலித்தோலும் நெஞ்சு முழுவதும் ரோமமும் கருமேனியுமாய் எழுந்து நின்றான். அருகே அவன் மனைவி தத்தை தலையிலே மயிர்பீலி சூடி சங்கு மணிகளுடன் கோர்த்த புலிப்பல் தாலி அணிந்திருந்தாள். இருவரும் ஆண் சிங்கம் பெண் சிங்கம் போல் நடந்து முருகன் கோயில் நோக்கி நகர்ந்தார்கள். பின்னே பதினாறு வயது இளம்பிள்ளை அவர்களை ஒட்டி நடந்து சென்றது. வேடர்களுக்கு இயல்பான கருத்த மேனியும் உயரமும் திடகாத்திரமும் அந்த பிள்ளையிடம் இருப்பினும் முகத்தில் எப்போதும் ஒரு மலர்ச்சியும் எது நோக்கினும் ஒரு வியப்புக்குறியும் இருந்தன. இன்று அந்த பிள்ளைக்கு அரச பதவி, வேடர்களின் தலைமை பதவி தரப்படப் போகிறது. பதவி ஏற்கும் முன் வேடன் கன்னி வேட்டை ஆடி கொல்ல முடியாத மிருகத்தை கொன்று குடிமக்களிடையே கொண்டு வந்து போட்டு தன் வீரம் நிரூபிக்க வேண்டும். வேடர்களை தொல்லை செய்யும் கொடிய மிருகங்களிடமிருந்து காப்பதற்கு இவன் வலிமை உள்ளவன் என்பதை வேடர்கள் ஏற்க வேண்டும். கோயில் வாசலில் தேவருட்டி வேடர் அரச குலத்தினரை வரவேற்பாள். இதோ என் மகன் திண்ணன். என் குலத்து வாளையும் தோல் உடையையும் அவனுக்கு கொடுத்தேன். வாழ்த்தி கன்னி வேட்டைக்கு வழியனுப்பி தேவரொட்டி நாகனிடமிருந்து கட்டளை பிறந்தது. கோயில் வாசலில் வலிமையை பொறிந்த வில் இருந்தது. தேவரொட்டி திண்ணனை அதை வலம் வரச் சொன்னாள். திண்ணம் வலம் வர மேலே நிமிர்ந்து பார்த்தாள். எடுக்கச் சொன்னாள். எடுத்து அவன் நாளில் செய்ய நாலு திசையும் கவனித்தாள். செருப்புகள் அணிந்த பாதத்தை முதலில் எடுத்து வை வைக்க பூமியில் குறிகள் கண்டாள். தின்னா தின்னா, உன் பாட்டனுக்கு கூட கன்னி வேட்டையின் போது இப்படிப்பட்ட நல்ல சகுனங்கள் அமையவில்லை. உன் வலிமை மிக பெரியது. என்னால் இது அளவிட முடியாது. நீ சிறந்து வாழ்வாய் தின்னா, இது நிச்சயம். திண்ணனார் அவனையும் பெற்றோரையும் வணங்கி காடு நோக்கி ஓடினார். கூடவே பறவைகளும் கொம்பும் ஊதியபடி கடலில் பாயும் நதி போல வேடர் கூட்டம் ஓடிற்று. மிருகங்களின் த தடங்கள் தெரிந்து கொண்டு நாலாபுறமும் பரவியது. வேட்டை நாய்களை ஏவியது. மீண்டும் பழையொலி கிளம்பியது. மிரண்ட கொடிய மிருகங்களைச் சுற்றி வளைத்து வேடர் கூட்டத்தினர் கொன்றார்கள். கருவுடைய பெட்டை விலங்குகளை, சிறிய குட்டிகளை கொல்லாது விடுவித்தார்கள். வலையில் சிக்கின பெரிய காட்டுப்பன்றிகளை வேடர்கள் சூழ்ந்து கொள்ள வலிமை மிக்க பன்றி வலையை அறுத்து தப்பித்து ஓடியது. சிங்கமும் யானையும் கூட வேட்டையாடுவது எளிது. காட்டுப்பன்றி கடினம். மிகுந்த கவனம் வேண்டும். தப்பித்து ஓடிய அது விரைவிலேயே திரும்பும். முழு பலத்துடன் தாக்கும். தந்திரமான பிராணி அது. அது வெளி அதற்கு வெளியேற்றப்பட்டு விட சில சமயம் சிங்கத்தை கூட புறமுதுகிட்டு ஓடச் செய்யும். தின்னார் அதை துரைத்து துரத்தி கொண்டு ஓடினார். அவர் அவருடைய மெய்க்காவல் நண்பர்களாகிய நாணன், காடன் இருவரும் அதை தொடர்ந்து ஓடினார்கள். வெகு தூரம் ஓடிய பன்றி இயற் இதற்கு மேல் இயலாது என்று நிற்க திண்ணனார் தன் வாளால் இரண்டு துண்டாய் வெட்டி கொண்டார். ஓடி வந்த களைப்பில் மூவருக்கும் பசியும் தாகமும் வாட்ட வெட்டப்பட்ட பன்றியை தூக்கி பொன்முகலி ஆற்றங்கரைக்கு வந்தார்கள். குனிந்து நீர் பருகி நிமிர்ந்த திண்ணனார் தன் வாளால் ரெண்டு துண்டாய் வெட்டி கொன்றார். ஓடி வந்த களைப்பில் மூவருக்கும் பசியும் தாகமும் வாட்ட வெட்டப்பட்ட பன்றியை தூக்கி பொன்முகலி ஆற்றங்கரைக்கு வந்தார்கள். குனிந்து நீர் பருகி நிமிர்ந்த திண்ணனார் எதிரில் இருந்த குன்றினை கண்டார். இனம் புரியாத ஈர்ப்பு அக்குன்றிலிருந்து தன்னை நோக்கி வருவதாய் உணர்ந்தார். நாணனே, அது என்ன குன்று? திருக்காளாத்தி மலை. அங்கே என்ன இருக்கிறது? கோயில், குடுமித்தேவர் கோயில். குடுமித்தேவர் என்றால்? சிவன், சிவபெருமானுக்கு அந்த பெயர். போயிருக்கிறாயா? பலமுறை. போவோமா? நிச்சயம். காடன் தீக்கட்டையால் தீ உண்டாக்கி பன்றியை சுட்டு வைத்திரு. நாங்கள் குடுமித்தேவரை தரிசித்து வருகிறோம். திண்ணனார் கட்டளையிட்டு விட்டு நாணனோடு மலை நோக்கி நடந்தார். சிறிய மலை. ஏறத் துவங்கிய உடனே சங்கொலி ஏதோ கேட்டது. என்ன அது நாணன்? தேனீக்கள். பெரிய தேனடையில் மொய்க்கும் தேனீக்கள் சத்தம். மலை ஏற ஏற உள்ளே ஏதோ உணர்வு பொங்கி பொங்கிற்று. இதுவரை அனுபவித்தறியாத அன்பு ஒன்று பரவியது. யாரோ காத்திருக்கிறார்கள். யுகம் யுகமாய் என் வரவுக்கு காத்திருக்கிறார்கள். என்னை காண, நான் அவரை காண ஏதோ ஒன்று நிகழப்போகிறது. என்றுமே இணை புரியாத ஒரு நிலை எனக்கு வரப்போகிறது. யாரையோ கட்டித் தழுவி அணைக்கும் ஒரு தேவன் வேதனை, ஒரு அன்பு ஹிம்சை இப்போதே மனசில் உண்டாகிவிட்டது. மரங்கள் நிறைந்த உச்சியை அடைந்து செடி கொடிகளை நீக்கி நீக்கி நகர சட்டென்று ஒரு தளம் தெரிந்தது. இவைகளை அக இலைகளை அகற்ற அங்கு குடுமித்தேவர் லிங்க வடிவாய் அமர்ந்திருப்பது தெரிந்தது. உடம்பு முழுவதும் பரவிய அன்பு தவிப்பில் திண்ணனார் தள்ளாடினார். கண்கள் இருண்டன. இமைகள் கொட்டி தலை நிறுத்தி உற்று பார்க்க குடுமித்தேவர் சிரிப்பது போல தெரிந்தது. ஆவலுடன் அருகே ஓடினார். மண்டியிட்டார். வெகுநாள் முன்பு எப்போதோ எங்கேயோ இவரை அறிவேன், நான் அறிவேன் என்ற துள்ளல் மனசுள் எகிறிற்று. ஐயனே! ஒரு முறை உள்ளே இருந்து ஒரு சொல் பரவியது. பிறகு பேச முடியவில்லை. இறுக குடுமித்தேவரை தழுவிக்கொண்டார். முத்தமிட்டார். உடம்பெல்லாம் தடவி சற்று உடம்பு தள்ளி உற்று பார்த்தார். சீ, இதென்ன தலையில் இலை பூ பழமெல்லாம் உதிர்ந்து கிடக்கிறது. உடம்பெல்லாம் நீர் வேறு. சுத்தமாய் தொடத்தார் துடைத்தார். மறுபடியும் முத்தமிட்டார். ஒட்டி கொண்டிருந்த இலைகளையும் அகற்றினார். குடுமித்தேவர் சுத்தமானார். இது பூஜை செய்த இலைகள். ஒரு பார்ப்பன் இதற்கு தினசரி பூஜை செய்வான். முன்பு வேட்டையாட வந்தபோது பார்த்திருக்கிறேன். தலையில் முதலில் நீர் கொட்டி பிறகு இலைகள் தூவி ஏதோ முணுமுணுத்து விட்டு போவான்.
இதையும் அவன்தான் செய்திருக்க வேண்டும், நாணன் பணிவோடு கூறினான். இவ்வளவு தூரம் மலையேறி வந்தது இந்த இடத்தை அசுத்தப்படுத்துவதற்காகவா? என்ன கொடுமை இது? ஏன் மனிதர்கள் தெரிந்தே தெய்வ குற்றம் செய்கிறார்கள்? உண்மையில் குடுமிநாதன் மீது அன்பிருப்பின் நல்ல உணவை கொடுத்து உபசரிக்க வேண்டாமா? திண்ணன் மனசு எண்ணிற்று. சரி, அந்தணரை குறை கூறி பயன் என்ன? அவர்களுக்கு தெரிந்தது அவ்வளவுதான். இப்போது என்ன செய்வது? குடுமிநாதருக்கு என்ன உணவு கொடுப்பது? எனக்கும் பசிக்கிறதே. உச்சி நேரம் ஆகிவிட்டதே. இறைவனுக்கும் பசிக்குமே. தேனடை பறித்து தரலாமா? உலகம் முழுவதும் காக்கும் தொழிலுடையவனுக்கு வெறும் தேன் எப்படி போதும்? ஒரு பகுதி காட்டுக்கு தலைவனாயிருக்கிற எனக்கே நிறைய உணவு தேவைப்படுகிறது. உலகம் முழுவதும் கட்டி காக்கும் குடுமித்தேவருக்கு எவ்வளவு தேவைப்படும்? தேனடை போதாது. என்ன செய்ய? அட, பன்றி இறைச்சி, கொழுத்த பன்றி, உடம்பு நிறைய கொழு கொழுப்பு இறைச்சி. காடன் தீயரித்து சுட்டு வைத்திருப்பான். தொடையெடுத்து வரலாமா? இல்லை நெஞ்சு சதி பிழைந்து வரலாமா? சுற்றி வந்து முணுமுணுவென்று மன்றிதம் மந்திரம் சொல்லுவதாம். போதுமா இந்த இறைவனுக்கு? உச்சி வேளை, எனக்கும் எப்படி பசிக்கிறது, இறைவனுக்கும் பசிக்குமே. நான் வேறு இணை இறைவன் வேறு என்று பிரித்த பிரித்து பார்க்க முடியாத பேரன்பு அது. தன்னுடம்பும் இறை வடிவமும் ஒன்றே என்கிற உணர்வு இது. ஒவ்வொரு செயலுக்கும் வார்த்தை வார்த்தைகளால் ஜாலமிட்டு தன் வார்த்தையில் தானே மயங்கி போய் தன் செயல்களை தனக்காக நியாயப்படுத்திக் கொள்கிற மனித கூட்டத்தினிடையே அந்த வேடுவன் தான் வேறு இறைவன் வேறு என பிரியாது நின்றான். செயல்களுக்கு வார்த்தை ஜாலம் பூட்டி வெளியே சொல்லி ஜொல் ஜாலத்தில் மயங்கியவர்கள் செயலின் தன்மை புரியாது செய்யும் வினைகள் போல் அல்லாது தானே வினையாய் நின்றான். அங்கே வார்த்தை இல்லை, வார்த்தையாய் சொல் விளையவில்லை, செயலால் வார்த்தைகள் மேம்படவில்லை. நன்று தீது எதுவும் அறியாத ஈதல் இயல்பாயிற்று. திருடுதல் நன்று என்று எவனாவது சுருதி சுத்தமாய் எழுதியிருப்பின் களவு சிறப்பு என்று மானிட கூட்டம் பின்தொடரும். உள்ளிருந்து பொங்கும் சுத்த அகந்தையை பாராது ஊர் சொன்ன அகந்தைக்கு குறிவைக்கும், திருட முயற்சி செய்யும். முயற்சி இருப்பின் செயல் பேதமாகிறது, இரண்டாகிறது, வெற்றி தோல்வி என்ற நிலை வருகிறது. குறி இருப்பின் குறி பிசகுவதும் உண்டு. திண்ணனார் தனக்கு பசி எடுத்தது போல் மலை அடிவாரம் நோக்கி ஓடினார். காடன் தீ மூட்டி இறைச்சி சுட்டு கொண்டிருந்தான். தடதடத்து வரும் திண்ணனாரை பார்த்து திடுக்கிட்டு எழுந்தான். வேறு பன்றி துரத்துகிறதோ என்று வில்லுக்கு கை நீட்டினான். வந்தவர் உட்கார்ந்தார். இறைச்சிகளை எடுத்து அழுத்தி பார்த்தார். வாயிலிட்டு எந்த பகுதி சுவையென்று கடித்து பார்த்தார். மென்று உமிழ்நீர் உறிஞ்சினார். உறிஞ்சிய சுவையுள்ள பகுதிகளை பெரிய தேக்கிலையில் தேர்ந்தெடுத்து வைத்தார். நாணன் விழித்தான். என்ன ஆயிற்று இவருக்கு? உலுக்கினான். அவர் தன் செயலில் ஆழ்ந்திருக்க மிரண்டான். மலை மீது ஏதும் நடந்து விட்டதா? நாணன் பின் வந்தான். தனக்கு எதுவும் புரியவில்லை என்று தோள் குலுக்கினான்.
தேர்ந்தெடுத்த இறைச்சிகளை வாரி மலை நோக்கி ஓடுகின்ற திண்ணனாரை வியப்புடன் பார்த்தான். அரசனுக்கும் சொல்வோம், ஏதோ மருள் வந்துவிட்டது திண்ணனாருக்கு என்று தங்கள் இடம் நோக்கி போனார்கள். திண்ணனாருக்கு இறைச்சியோடு போகும்போது ஒரு சந்தேகம் வந்தது. ஒருவேளை குடுமித்தேவர் குளித்த பிறகுதான் உண்பு உண்பாரோ? நீர் வேண்டுமே, நீர் சுமக்க குடுவை வேண்டுமே. இறைச்சியை ஒரு புறம் வைத்துவிட்டு பொன்முகலி ஆற்றில் இறங்கி அதனுள் ஆற்றினுள் முங்கி வாய் நிறைய நீர் எடுத்து கொண்டார். சில பூக்களை பறித்து தன் குடுமியில் சுருகிக் கொண்டார். தேக்கிலையில் வைக்கப்பட்ட இறைச்சியுடன் மலையேறினார். அந்தணர் கொ கொணர்வது போல் நீரும் பூவும் மட்டுமின்றி ஊன் இறைச்சியும் எம் பெருமானுக்கு இருக்கிறது என்ற உற்சாகத்தோடு மலையேறினார். மரத்தின் உச்சியில் இருந்த மலர்கள் குடுமித்தேவர் மீது விழுந்திருந்தன. செருப்புக்காலால் அவற்றை ஒதுக்கி தள்ளினார். வாயில் உள்ள உமிழ் நீரை உமிழ்ந்தார். எதிரே இறைச்சி தட்டை வைத்தார். தன் குடுமியில் முடிந்திருந்த மலர்களை இறைவனுக்கு சாத்தினார். உண்ணு அப்பனே உண்ணு என்று கை கூப்பி இறைஞ்சினார். மெல்ல இறைச்சியை எடுத்து இறையனாருக்கு ஊட்டிவிட்டார். எல்லா இறைச்சி துண்டையும் ஊட்டி முடித்த பிறகு இன்னும் வேண்டுமோ இறையனாருக்கு என்று திண்ணம் எழுந்த சமயம் அவர் காதல் கண்டு சூரியன் கைகள் கூப்பி மேற் மேற்கு பக்கம் மறைந்தான். வேட்டைக்கு இரவு இரவும் போகலாம். ஆனால் வேட்டைக்கு போன நேரத்தில் இங்கு கொடிய மிருகங்கள் வந்தால் இவருக்கு காவல் வேண்டுமே. உருவிய கம்பும் நாண் இழுத்த வில்லுமாய் இரவு முழுவதும் திண்ணனார் காவல் நின்றார். விடிந்தது. கதிர் வெளிச்சம் மேலெழுந்தது. திண்ணனார் வேட்டைக்கு புறப்பட்டார். சிவாச்சாரியார் மலையேறினார். குடுமித்தேவர் இருக்கும் இடம் அடைந்தார். இறையனாரைச் சுற்றி எலும்பு துண்டுகள், இறைச்சி துணுக்குகள், தலை உச்சியில் செருப்பு தடம், கீழே ஒரு தேக்கிலை தட்டு. ச, என்ன இது? யார் இப்படி இறையனாரை அசுத்தப்படுத்தியது? வேடுவர்கள் போல் இருக்கிறதே. வேறு இடமே கிடைக்கவில்லையா அவர்கள் உண்பு உணவு உண்பதற்கு? கடவுள் இடம்தானா இந்த அசிங்கம் செய்வதற்கு இடமாயிற்றே? சிவனே, என் சிவனே! பெருமூச்சும் துக்கமும் மண்டியது. தூய்மைப்படுத்தினார். பொன்முகலி ஆற்றில் மூழ்கி தன்னை தூய்மைப்படுத்தி கொண்டார். மலரிட்டு நீர் ஊற்றி இறை வழிபாடு செய்தார். விழுந்து வணங்கி தனி தன் முதலாம் பரன் என்று தொழுது விடை பெற்றான். இந்த முறை கடம்பான் கடம்பமான் கொழுத்த தேன்கூடு கட்டு இறைச்சியை தேனில் தோய்த்து மறுபடியும் தேக்கிலையில் ஒரு பாத்திரம் செய்து ஊறிய இறைச்சியை உள்ளே இட்டு ஒவ்வொன்றும் சுவைத்து பார்த்து குடுமியில் பூக்களும் வாயில் பொன்முகலி ஆற்று நீருமாய் திண்ணனார் மலையேறி இறைவனுக்கு அமுது செய்வித்தார். இரவில் காவல் காத்தார். பகலில் வேட்டைக்கு போனார். திண்ணனார் வேட்டைக்கு போக சிவாச்சாரியார் பூஜைக்கு வருவார். மீண்டும் சுத்தப்படுத்தி பூஜைகள் செய்வார். அவர் பூஜை செய்த இடத்தை சுத்தம் செய்து திண்ணனார் மறுபடியும் இறைவனுக்கு அமுது படைப்பார். இதில் எது சரி, எது தவறு? யார் நல்லவர், யார் கெட்டவர்?
நமக்கு சலனம் உண்டாயிற்று. சலனத்தில் நல்ல சலனம், கெட்ட சலனம் உண்டா? இரண்டுமே சலனங்கள்தான். அவர்கள் இருவரும் சத்தியத்தின்பால் நின்றவர்கள், சலனமில்லாதவர்கள். நாட்கள் இவ்விதமே இரண்டு வித பூஜைகளுடன் கழிந்தன. தினசரி இப்படி அசுத்தம் செய்யப்படுகிறது என்று சிவாச்சாரியார் மனம் நொந்தார். திண்ணனாருக்கு அப்படி கூட ஒரு சிந்தனை வரவில்லை. இலையாலும் பூவாலும் அசுத்தம் நேரிடின் சுத்தம் செய்கிறேன் என்று எண்ணுகிறார். சிவாச்சாரியார் இறைவனிடம் மனமுருக வேண்டினார். உம்மை அசுத்தம் செய்கிறவனை நீயே தண்டித்து விடு என்று இறைஞ்சினார். இரவில் கனவில் இறை ஒளி அவர் முன்பு தோன்றியது. வேடன்தான், ஆனால் அவன் அறிவு நம்மை அறியும் அறிவு. அவன் உருவு என் மீது அன்பு கொண்ட உருவு. அவன் செய்வதையெல்லாம் எனக்கு விருப்பமானது. நாளை மலைக்கு வா, ஒளிந்திரு, அவன் செய்யும் பூஜையை கவனி. அவர் யார் அவன் யாரென நாம் உலகுக்கு உணர்த்துவோம். விடிந்து மலை மீது ஏற தீய சகுனங்கள் அந்தணருக்கு தோன்றின. இந்த சகுனங்கள் இரத்த குறிப்பு காட்டுகின்றனவே, இது நல்லதல்லவே. மனசு பதை பதைத்தது. செடி மறைவில் ஒளிந்து கொண்டு குடுமித்தேவரை நோக்கி லிங்க வடிவான சிவனுடைய முன் கண்களில் வலது கண்ணில் இருந்து இரத்தம் வடிந்து கொண்டிருந்தது. என்ன என்று எழுவதற்குள் யாரோ விரைந்து வரும் ஓசை கேட்டது. திண்ணனார் கையில் இறைச்சி, வாயில் நன்னீர், குடுமியில் புதுமலர்கள் சகலமும் தரையில் இறைந்தன. இரத்தம் மண்ணை வடியும் கண்ணை கண்டதும் உடம்பு துடிக்க இரையை தழுவிக்கொண்டார். ஏன் ஏன் இப்படி நேர்ந்தது என்று புலம்பினார். யார் செய்தார்கள் இந்த கொடுமையை? வேடரா, விலங்கா? சுற்றுமுற்றும் அலைந்து தேடினார். மறுபடி அருகே வந்து கட்டித் தழுவி வாய்விட்டு கதறினார். பச்சிலைகளை தேடிக்கொண்டு வந்து அரைத்து அப்படியும் இரத்தப்பெருக்கு நிற்கவில்லை. ஊனுக்கு ஊனே உற்ற நோய் தீர்ப்பது என்ற பழமொழி புத்தியில் மின்னலடித்தது. ஊனுக்கு ஊன், கண்ணுக்கு கண். கண்ணுக்கு எங்கே போவது? அட, என்னிடமே இருக்கிறதே. என்னுடைய கண்ணை அம்பினால் நோண்டி உதிரமிழும் இறையனார் கண்ணில் அப்பினால் ரத்தம் நின்றுவிடும் அல்லவா? மருந்து கிடைத்த மகிழ்ச்சியில் மனசு துள்ளிற்று. அம்பு எடுத்து வலக்கண்ணை தோண்டினார். எடுத்து காளத்திமலை நாயகனின் கண்ணில் அப்பினார். கண்ணிலிருந்து வரியும் இரத்தம் நின்றது கண்டார். ஆனந்த கூத்தாடினார். வலிக்காதா? தன்னை முன்னிலைப்படுத்தியவனுக்கு தான் வலியும் வேதனையும். தேகத்தை அழித்தவனுக்கு இன்பமில்லை, துன்பமும் இல்லை. தேகத்தை அழிப்பது என்றால் தேக பாவத்தை அழிப்பது, தன்னை உடலாக கண்டதை அழிப்பது. சிவாச்சாரியார் திகைத்து நின்றார். திகப்பு மேலும் தீயாய் வளர்ந்தது. இறையனாரின் இடது கண்ணிலும் இரத்தம் பெருக்கெடுத்தது. ஊனமான கண்ணை பொத்திக்கொண்டு தன் இடக்கண் வழியே திண்ணனார் இறைவனை பார்த்தார். இன்னொரு கண்ணிலும் இரத்தமா? கையிலே மருந்திருக்கு காளத்தியப்பரே. அம்பு எடுத்து இடது கண்ணில் வைத்தார். இரண்டு கண்களும் பழுதானால் இறையனின் கண்ணை கண்டுபிடிப்பதடி எப்படி? தமது இடக்காலை இறையனாரின் கண்ணில் ஊன்றி கையம்பால் கண்ணை துளைக்க துளைக்க அழுத்த லிங்க ரூபமெடுத்து ஒரு கை வெளியே வந்தது. திண்ணனார் கட கரத்தை பிடித்து நிறுத்தியது. நில்லு கண்ணப்ப, நில்லு கண்ணப்ப, என் அன்புடை தோன்றல் நில்லு கண்ணப்ப. மும்முறை அமுதம் போன்ற இறை வாசகம் எழுந்தது. விடையேறும் எம்பெருமான் உமையொரு பாகனாய் கண்ணப்பருக்கும் மறைந்திருந்த சிவாச்சாரியருக்கும் தோற்றம் தந்தார். கண்ணப்பா, என் வலது பக்கத்திலே என்றும் இரு மொழி தந்தார். ஆறு நாட்களுக்கு முன்பு வேடன், பெரும் திண்ணன், இன்று இறைவனுக்கு கண் வழங்கிய கண்ணப்பர், கண்ணப்ப நாயனார். சிவாச்சாரியாருக்கு ஒன்று புரிந்தது. யோகம் பயில்வதும் ஆகம அனுபூதிகளும் தராத முக்தியை ஆறு நாளின் அன்பு தரும். தன்னுள் முழுமையான அன்பு ஒன்றே தரும். கூறிய அறிவாலும் ஆழ்ந்த பக்தியினாலும் இறைவன் கண்ணுக்கு தெரிவானோ? சத்தியத்தை அறிய சத்தியமாகவே இரு. திருவருள் வசப்பட்டு அதனாலே அதை அடையலாம். உனது உண்ணுதலால் எதுவும் செய்ய முடியாது. அகந்தையின் முயற்சி இதில் மட்டும் உதவாது. அலைமலிந்த சீர்நம்பி கண்ணப்பர்க்கு அடியேன். ஓம் நமச்சிவாய.